வணக்கம், Consumer Sivakumar. இப்போ பார்த்தீங்கன்னா karaikal அரசு மருத்துவமனையில் முப்பத்தெட்டாவது தேசிய நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு ஆஹ், ஒரு ரத்த பிளட் கேம்ப் நடைபெற்று இருக்குது. இதில் நிறைய பேர் என்னன்னா பிளட் கொடுக்கறது வந்து நம்ம ரத்தம் கொடுக்குறோம், இதனால நமக்கு திருப்பி இந்த ரத்தம் வந்து ஊறுமா, அப்படி இந்த ரத்தம் கொடுத்தா நம்ம உடம்புல பல நோய்கள் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா அரசு மருத்துவமனையில டெக்னீஷியன் அவங்கள சந்திச்சு இந்த சம்பந்தமா நம்ம வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்போம். மேடம் வணக்கம். மேடம், இந்த பிளட்டு நம்ம வந்து கொடுக்குறாங்க சார், கொடுக்குறதால என்ன செய்யறாங்கன்னா வந்து இது கொடுத்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா ஆஹ் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, இந்த ரத்தம் கொடுக்குறவங்கள வந்து ஒரு ஒருத்தர் ரத்தத்துல இருந்து அதை நாளா பிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. இதை நீங்க கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்தினா பிளட்டு கொடுக்குறவங்க தானா கொடுப்பாங்க. ஏன்னா பெரிய ஒரு விஷயம் பிளட்டு கொடுக்கறது, அதனால பல உயிர்களும் வந்து கவர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை ஒரு நல்ல விவரமா நீங்க சொன்னீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும் மேடம்.
அதாவது பிளட் டொனேஷன் அப்படிங்கிறது முதல்ல வந்து ஒரு நோபல் ஆக்ட், அதை யாரும் செய்திட முடியாது. பாத்தீங்கன்னா பொருள் அதிகமா உள்ளவன் தான் பொருளை தானமா கொடுப்பான். இப்போ பிளட்டுங்கிறது நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம உடம்புல ஓடிட்டு இருக்கு. அதை ஒருத்தவங்க ஒருத்தர் இன்னொருத்தவங்களை கொடுக்க கொடுக்குறாங்க அப்படிங்கும் போது அது ஒரு உண்மையான ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த சர்வீஸ் வந்து எல்லாரும் பாராட்டணும் முதல்ல. இப்படி ஒருத்தர் பிளட் கொடுத்து ஒரு உயிரை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படிங்கும் போது அந்த ஒரு சாட்டிஸ்பாக்சன் வந்து ஒரு மென்டல் ஒரு ஹெல்த்துக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருக்கும்.
ஒரு மகிழ்ச்சியான தருணமா இருக்கும்.
அது ஒரு அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல ஆஹ் அயன் இருக்கு பாத்தீங்களா, அயன் வந்து எக்ஸஸா இரும்பு சத்து எக்ஸஸா நம்ம உடம்புல ஸ்டோர் ஆக ஸ்டோர் ஆக அது என்ன செய்யும், ஹார்ட்டோடைய வால்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அயோட்டா, அதுல போய் அப்படியே போய் படியும்.
அயனுங்கிறது இரும்பு சத்து. ம் அயோடி.
படிஞ்சு படிஞ்சு நாளடைவுல அது வந்து cardiovascular diseases like heart attack அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் வரும். அது காரணங்களா அமையும். ஸ்ட்ரோக் மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு, கேன்சர் மாதிரி விஷயங்கள் வர்றதுக்கு. இப்போ இந்த ஒரு தடவை நீங்க பிளட் கொடுக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய excess iron excess iron இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது எம்ஜி வரைக்கும் இந்த பிளட்ல வெளியாகுது.
okay, எம்ஜிங்கிறது என்ன மேடம்?
Milligram Milligram blood வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியாகுது.
milligram.
அப்படிங்கும் போது ஒரு டொனேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு கால் இருநூத்தி ஐம்பது கிராம் வெளியே தள்ளும் போது உங்க உடம்புல அந்த படியக்கூடிய அந்த அயனுடைய லெவல் வந்து உங்களுக்கு கம்மியாகுது.
அப்போ உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நல்ல ஒரு
ஆஹ் இன்னொன்னு வந்து அந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் எல்லாம் வராது உங்களுக்கு. ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் மாதிரி வரக்கூடிய அந்த வியாதிகள் வரக்கூடிய ரிஸ்க் வந்து நமக்கு இருபது பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆஹ் இது வந்து எங்களுக்கு புதுசா இருக்கு. இதை கேட்கறவங்க ரொம்ப ஆச்சரியமாவும் ஆஹ் மகிழ்ச்சியாவும் வந்து இதை கேட்கறது நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிளட் டொனேஷன்ல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னொன்னு சொல்ல போனீங்கன்னா இப்போ ஒபிசிட்டி அதிகமா உள்ளவங்க, ஃபேட் அதிகமா உள்ளவங்க, குண்டா பருமனா இருக்கும்னு கவலைப்படுறவங்க பிளட் கொடுக்கறதுனால ஒரு தடவை நீங்க பிளட் கொடுக்கும் போது கிட்டத்தட்ட சிக்ஸ் பிப்டி கலோரிஸ் ஆஃப் நம்மளுடைய கலோரிஸ் வந்து உடம்புல உள்ள கலோரிஸ் வந்து பேர்ன் ஆகுது.
ஓ,
அப்போ நம்மளுடைய ஒபிசிட்டி குறையறதுக்கு இது நிறைய ஒரு வாய்ப்பாக அமையுது.
அமைதி.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்கிரீனிங். இப்ப நீங்க பிளட் கொடுக்கும் போது உங்க பிளட் வந்து அப்படியே எடுத்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம கொடுத்துட மாட்டோம். அந்த பிளட்டை நாலு வகையான நாலுல இருந்து அஞ்சு வகையான ரத்த டெஸ்ட்.
ஓ, நாங்க கொடுக்குற ஹியூமன்ல இருந்து கொடுக்குற பிளட்டை வந்து நாளா பிரிக்கிறீங்க.
ஆமா, பிரிக்கிறது ஒரு பக்கம்.
ம்.
இது பிரிக்கிறதுக்கு நான் இன்னும் வரல. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க பிளட் கொடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிரீனிங் பண்றாங்க. முதல்ல நீங்க பிளட் கொடுக்கலாமா அப்படிங்கிறதுக்கு சில டெஸ்ட் வைப்பாங்க.
ஆ, ஓகே. ம்.
முதல்ல உங்க பிபி செக் பண்ணுவாங்க, உங்களுடைய H B level, iron haemoglobin level check பண்றாங்க.
haemoglobin.
அது பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராமுக்கு மேல இருந்தாதான் நீங்க கொடுக்க முடியும். அப்ப அந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து நீங்க எட்டு கிராம் தான் இருக்கு, பத்து கிராம் தான் இருக்குன்னா அப்ப அது உங்களுக்கு ஒரு ஸ்கிரீனிங் மாதிரி, ஓ நம்ம லெவல் குறைவா இருக்கு, நம்ம நம்மள இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கணும் அப்படின்னு அது உங்களுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி அமையுது.
ஓகே. அப்போ வந்து ஒரு முறை வந்து ஒரு முறை வந்து பிளட் கொடுக்க வந்தாங்கன்னா அப்ப ஹெச்பி லெவல் பார்த்துட்டாங்கன்னா குறைஞ்சிட்டா நம்ம உடம்பு இம்ப்ரூவ் பண்ணணும், இது ஒரு வாய்ப்பா அமையுது.
ஆஹ் ஒரு ஸ்மார்ட்டா அதை நம்ம வாய்ப்பா அமையுது.
ஓகே
இது ஃப்ரீ. நீங்களா சும்மா போய் நம்ம ஹெச்பி லெவல் அடிக்கடி நம்ம செக் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
ஓகே
இப்ப பிளட் கொடுக்குன்னு போகும்போது ஃபர்ஸ்ட் லெவலே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனிங்கே ஹெச்பி லெவலை செக் பண்றதுதான். அப்படி செக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து உங்க உடம்புல உள்ள டெஃபிஷியன்சி தெரியப்படுது.
சரி,
அப்போ வந்து நீங்க அதை முன்னேற்றத்துக்கு ஒரு ஏற்பாடுகளை செய்வீங்க.
சூப்பர்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, எடுத்த பிளட்டை அப்படியே நம்ம இன்னொரு பேஷண்ட் கொடுக்க முடியாது. அதுக்கு சில வகையான டெஸ்ட்டுகள் செய்வாங்க. H I V, V D R L, H B C G, H C V, malaria, இப்படி ஒரு ஐந்து டெஸ்ட் பண்றோம். இந்த ஐந்து டெஸ்ட் நீங்க வெளியில போய் ஒருத்தவங்க செய்யறேன்னா ஒரு ஒரு டெஸ்ட் கூடிய விலை உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துடும் உங்களுக்கு. இதெல்லாமே ஃப்ரீயா செய்யப்படுது.
அதான் அது மருத்துவமனை மருத்துவமனை பொறுத்து இருக்கு அந்த அமௌண்ட் வாங்குறது.
ஆமா, இது வந்து நமக்கு ஃப்ரீயா செய்யப்படுது.
ஆமா,
உங்க பிளட் வந்து ஃப்ரீயா ஸ்கிரீனிங் பண்ணப்பட்டு ஏதாவது அதுல வந்து வியாதிகள் கண்டுபிடிக்கப்பட்டா கூட அதை பர்சனலான முறையில அந்த டோனாரை கூப்பிட்டு ரகசியமான முறையில அவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு ஃபர்தரா என்ன மெடிக்கேஷன் கொடுக்கணுமோ அதுக்குண்டான விஷயங்களும் இங்க செய்யப்படுது.
ட்ரீட்மெண்ட். சூப்பர் சூப்பர்,
அதனால இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்தி பெனிஃபிட் தான்.
நல்லது.
இந்த எக்ஸஸ் அயன் வந்து ஹார்ட் அட்டாக் மட்டும் ப்ராப்ளமா இருக்காது, நிறைய கேன்சர்ஸ், லிவர் கேன்சர் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகளா இருக்கும். அந்த இப்ப எக்ஸஸ் அயன் ரிமூவ் ஆகிறதுனால லிவர் கேன்சரு இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய குறையும். ஒரு முறை உங்க பிளட் வெளியில போச்சுன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள்ல அது திருப்பியும் நம்ம உடம்பு வந்து ரெப்ளனிஷ் பண்ணிடும்,
இப்போ நம்ம கொடுக்குற பிளட் வந்து ஃபோர் டேஸ்ல வந்து ரெக்கவர் ஆயிடும்.
ரெக்கவரி ஆயிடும். ரெக்கவரி ஆகும்போது புது செல்லு, புது உற்சாகம் எல்லாமே உங்களுக்கு புது இம்யூனிட்டி எல்லாம் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல பெனிஃபிட்டா இருக்கும்.
இல்லை கிடைக்கும்,
மோர் தென் எல்லாத்த விட ஒரு உயிரை காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு கிடைக்கும் கிடைக்கும்.
இரண்டாவது சொல்ல போனீங்கன்னா, ஆஹ் அப்புறம் வந்து இந்த பிளட்டை வந்து கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி நாலு வகையா பிரிக்கிறாங்க.
ஆமா, பிளேட்லெட்.
பிளேட்லெட் முதல்ல தட்டு தட்டைகள் சொல்றாங்களா, அதை த பிரிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், அது முக்கியமா டெங்கு பேஷண்ட்டுக்கு, கேன்சர் பேஷண்ட்டுக்குலாம் ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயம்.
ஆமா, டெங்கு பேஷண்ட்
ரெண்டாவது packed R B Cs, R B Cs red blood செல்ஸா பிரிப்பாங்க.
packet R B C. ம்.
ரத்த சோகை உள்ளவங்களுக்கு மற்ற வெள்ளை அணுக்கள் தேவையில்லை, சிகப்பணுக்கள் மட்டும் போட்டா சீக்கிரம் ரத்த சோகையில இருந்து அவங்க ரெக்கவர் ஆவாங்க.
ஓ,
அப்போ அது வெறும் சிகப்பணுக்கள் மட்டும் பிரிக்கப்பட்டு ரத்த சோகை உள்ளவங்களுக்கு அனிமிக் பேஷண்ட்டுக்கு கொடுக்கப்படுது.
அது கொடுக்கப்படுது.
அப்புறம் கிரையோ பிரசிபிடேட் அல்லது பிளாஸ்மா கொடுப்பாங்க. அது இன்னும் பிளட் கிளாட் ஆகாம, ஹீமோபிலியா பேஷண்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரத்தம் அவங்களுக்கு ஓட ஆரம்பிச்சா நிக்கவே நிக்காது.
ஆமா, ஓட நிக்க நிக்காது
அந்த மாதிரி பிளட் கிளாட் ஆகாம சில அந்த மாதிரி வியாதி உரிய பேஷண்ட்டுக்கு இந்த கிரையோ பிரசிபிடேட் பிளாஸ்மாவை கொடுக்கலாம்.
கொடுக்கல.
அதெல்லாம ஹோல் பிளட்டாக கொடுப்பாங்க.
அது அது வந்து டக்குன்னு இப்போ நிறைய பிளட் லாஸ் ஆயிட்டு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு லாஸ் ஆயிட்டு அவருக்கு ஆர்பிசியும் தேவைப்படும், வெள்ளை அணுக்களும் தேவைப்படும், டபிள்யூபிசி.
வெள்ளை அணுக்கள் தேவைப்படும்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஹோல் பிளட்டாகவும் கொடுப்பாங்க. அப்போ ஒரே டைம்ல உங்க பிளட் வந்து நாலு பேருக்கு யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது.
பெரிய விஷயம்.
ஆமா, கண்டிப்பா. அதனால பிளட் டொனேஷனும் முன் வந்து நீங்க செய்யுங்க.
இதான் இருக்கா மேடம்? இல்ல ஏதாச்சும் வந்து பொதுமக்கள் தெரிஞ்ச வேண்டிய விஷயம் வந்து, ஏன்னா நாங்க இது வந்து கேள்விப்படாத ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப நாங்களும் ஒரு இருபது வருஷமா வந்து நாங்க வந்து பிளட் கொடுத்துட்டு இருக்கோம், வந்துட்டு இருக்கோம்.
ஆஹ்
ஆனா நாங்க கொடுக்குறோம். ஆனா இந்த இவ்வளவு விஷயம் இருக்கு, ஒரு அட்டாக் வரும், ஒரு கேன்சர் பேஷண்ட் இது பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத தெளிவா எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
உம்
இது இல்லாம வேற விஷயங்கள் வந்து பொதுமக்கள் தெரிஞ்ச வேண்டிய விஷயம் இருக்காமா இதுல?
அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிளட் கொடுத்துட்டு அசால்ட்டா அப்படியே இருந்துடக்கூடாது. அதுக்கு நிறைய தண்ணீர், அதுக்கப்புறம் நீர் ஆகாரங்கள் நிறைய சாப்பிடணும், ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜூசஸ் நிறைய சாப்பிடணும். அப்புறம் பாத்தீங்கன்னா அயன் ரிச் ஃபுட்ஸ் நீங்க எடுக்கணும். அயன் எக்ஸஸா உள்ளவங்களுக்கு அது வெளியாகிறது ஓகே. வந்து இப்போ இரநூறு இருநூத்தி ஐம்பது எம்ஜி அயன் வெளியாகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால இப்போ நம்ம என்ன செய்யணும், iron rich food like dates, sea food, poultry items, dairy items, அதுலலாம் கொஞ்சம் அயன் அதிகமா இருக்கு.
sea food
முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, அப்புறம் வந்து இந்த பசலைக்கீரை ஸ்பைனக் சொல்லுவாங்களா, அதுல நிறைய இருக்கு.
பசலுக்கு
பீன்ஸ்ல இருக்கு, நட்ஸ்ல, ட்ரை ட்ரை நட், அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ்ல அதுல எல்லாம் நிறைய இருக்கு iron food, iron rich items.
இப்போ பிளட்டு கொடுத்து இதெல்லாம் சாப்பிடலாம், சாப்பிடலாம்,
அவங்கெல்லாம் அயன் ரிச் ஐட்டம்ஸ்லாம் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டோம்னா நம்ம நம்ம கொடுத்த பிளட்டுக்கு அது வந்து பேலன்ஸ் பண்ணிடும்.
பேலன்ஸ்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா வெறும் அயன் ஃபுட் மட்டும் எடுக்கிறதுனால நம்ம உடம்பு அயனை கிரகிக்க முடியாது.
ஓகே,
அயனை நம்ம உடம்பு கிரகிச்சு எடுத்துக்கணும்னா அதுக்கு விட்டமின் சி சி தேவைப்படுது.
சி தேவைப்படுது,
விட்டமின் சியோட பேஸ் இருந்தாதான் அது அயனை கிரகிக்க முடியும். அதனால விட்டமின் சி ஃபுட்டு சேர்த்து எடுக்கணும்.
சி சேர்த்து எடுத்துக்கணும்.
வெறும் நான் டேட்ஸ் மட்டும் சாப்பிட்டேன், அத்தி மட்டும் சாப்பிட்டேன், அயன் ஏறிடுச்சுன்னா வாய்ப்பு இல்லை.
கிடையாது.
நீங்க விட்டமின் சியும் சேர்த்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், லெமன், அப்புறம் ஆரஞ்சு, சாத்துக்குடி, இது போல விட்டமின் சி ரிச் ஃபுட், ஆம்லா, இதெல்லாம் நீங்க எடுத்தீங்கன்னா, சேர்த்து எடுத்தீங்கன்னா சீக்கிரமே அயன் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிடும்.
இந்த நெல்லிக்காய் எதனா சாப்பிடலாம், நல்லா வந்துடும்.
இந்த அச்சம்லாம் இல்லாம கொடுங்க. கொடுக்க கொடுக்க உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். இன்னொரு வாழ்க்கையும் நீங்க வாழ்க்கை வாழ்றதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க அவங்களுக்கும், அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தியை கொடுக்கும்.
வாய்ப்பு. ரொம்ப நன்றிமா.
Thank you.
இன்னைக்கு வந்து முக்கியமான விஷயங்களை வந்து இது வரைக்கும் யாரும் இந்த அளவுக்கு தெளிவா சொல்லியிருப்பாங்க தெரியல. நீங்க சொன்ன விஷயம் கண்டிப்பா மக்களுக்கு போய் சேரும்.
நன்றி.
ரொம்ப வந்து காரைக்கால் ஜிஹெச்ல பிளட்டுக்கு உடனே வந்த பிறகு உடனே வந்து நேரா அங்க போய் கொடுத்துட முடியாது. சார் வந்து கவுன்சிலிங் பண்ணுவாங்க. இப்ப காலை சாப்பிட்டீங்களா, இல்ல வந்து ட்ரிங்க்ஸ்லாம் அடிக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் வந்து ஃபுல்லா வாட்ச் பண்ணி அந்த பையன் தெளிவா இருக்க பட்சத்துல தான் வந்து சார் வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஸோ அந்த விதத்துல சாருக்கும் ரொம்ப நன்றி சார்.